காலத்தி சாமினா, எட்டாவது பொம்பளை. ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான மைண்ட் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த பொம்பளை யாருன்னு கேட்டா உடலியல் ரீதியான மைண்ட் உள்ள ஒரு பொம்பளை. கணவன்கிட்ட போனா நல்ல வாசமாக இருக்கணும், கணவனை தொட்டா உடம்பு வந்துட்டு நல்ல சொஃப்டாக இருக்கணும். இப்படியான எதிர்பார்ப்புள்ள இவட மற்ற விஷயங்கள்லாம் என்னென்னும் கணக்கெடுக்கல. அவர் என்னத்தை வாங்கி தந்தாலும் சரிதான், சாப்பாடு தந்தாலும் சரிதான், எனக்கு அடித்தாலும் சரிதான், ஏசினாலும் சரிதான், ஊருக்குள்ள மரியாதை இருந்தாலும் சரிதான், மரியாதை இல்லாட்டியும் சரிதான், அவக்கு வேணும் என்னது ஆஹ் அவட உடலியல் ரீதியான மைண்ட் வந்துக்கிட்டு கூடுதலான பெண்கள். இப்படியான பெண்களுக்கு வந்துட்டு வேற எதையும் பெருசாக பார்க்க மாட்டாங்க. இந்த காலத்தி சாமினா எட்டாவது பொம்பளை சொல்றா, ஜௌஜி. இவர்களுக்கு வந்துட்டு ஒரு கணவனோட தான் வாழணுன்ற அவசியமும் இல்லை. ஒரு ஆள் இல்லாட்டி அடுத்தாள், ஒரு ஆள் இல்லாட்டி அடுத்தாள், எப்படி என்ன செய்வாங்க? அவங்களோட உணர்வு மட்டுமே ஆஹ் தீர்க்கப்படுகிறது என்ற ஒரு விஷயம் இருந்துட்டாலே போதும், மற்ற எல்லா விஷயங்களையும் சமாளிச்சுக்குவாங்க. என்னுடைய கணவன் அல் மஸ்ஸு மஸ்ஸு அர்னப், அவனை தொடுவது முயலை தொடுவதை போல. முயலை தொட்டா இருக்கும், பஞ்சு போல இருக்கும். அப்ப எனவேதான் உடலியல் ரீதியான ஒரு விருப்பம் கொண்ட ஒரு மன உணர்வை இந்த பெண்மணி என்ன செய்கிறாள், வெளிப்படுத்தி பேசுகிறாள். பெரும்பாலும் உடலுறவு என்ற விஷயத்தில் அதிகூடுதலான கவனம் இருக்கக்கூடியவர்களுக்கு வாசனை நன்றாக பிடிக்கும். என்ன காரணம்? ஒரு உடலும் இன்னொரு உடலும் சேருகின்ற போது அந்த இடத்துல துர் நாற்றங்கள் அல்லது மோசமான வாசங்கள் இருந்தால் அது கசப்புணர்வை ஏற்படுத்திவிடும். அந்த இடத்துல வந்துக்கிட்டு ஒரு பொருத்தமற்ற எண்ணங்கள் அல்லது வந்துக்கிட்டு அவங்களுக்கு அவங்களோட திருப்திகரமான அந்த எண்ணங்களை மேற்கொள்ள முடியாம போய்த்திரும். எனவேதான் இந்த பெண்களுடைய அல்லது இந்த ஆண்களுடைய உணர்வுகள்ல நன்றான வாசம், அவங்களோட மனசை ஈர்க்கக்கூடிய வாசம் என்பது விரும்பத்தக்க முஸ்தஹப்பான விஷயம். நம்ம ஏற்கனவே ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தஅத்துர் என்ற பாடத்துல நபி அவர்களுடைய அந்த வாசனை திரவியங்களையும் அதனுடைய ஆஹ் லாபங்கள் பலன்களை நாங்க பார்த்திருந்தோம். அதுல ஒன்றுதான் இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மனோநிலையில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இவர்களுக்கு வந்துகிட்டு வாசனையை பெருசாக பார்ப்பாங்க. எனவேதான் ஒரு ரீஹு ரீஹு ஜர்னப், அவர்கிட்ட போனாலே ரீஹு ஜர்னப், ஜர்னபுடைய வாசம். ஜர்னப் என்பது மறிக்கொழுந்து என்று சொல்கின்ற ஒரு அழகான வாசனை பொருள். மரத்தில் இருக்கக்கூடிய ஊதுகள்னு சொல்லுவாங்க. ஊது என்பது இயற்கையான அத்தர் வாசங்கள். இது மரத்தினுடைய பட்டைகள்ல இருந்து, மரக்கட்டைகள்ல இருந்து, மரத்தினுடைய இலை கொழுந்துகள்ல இருந்து தயாரிக்கப்படும். இதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய வாசனைகள்ல ஆகவும் ஆஹ் பெருமதி வாய்ந்தது. எனவேதான் இப்படியான மறிக்கொழுந்து வாசனை உள்ளவராக என்னுடைய கணவர் இருப்பார். இந்த ஈர்ப்பு, இந்த வாசனை இன்னமும் அந்த கணவனோடு நெருங்க வேண்டும் என்ற அந்த ஈர்ப்பை மனதில் தரும். சரி, அதுக்கு பின்னால உடலுறவு ரீதியாக அவருடைய உடலை தொட்டால் அது முயலை தொடுவது போன்ற ஒரு இதமான அந்த எண்ணத்தை உள்ளத்தில் தந்துவிடும். எனவேதான் இந்த பெண்மணி அவளுடைய அந்த எண்ணம், தான் எந்த வகையான, நான் எந்த ரகத்தை சேர்ந்த பெண் என்ற விஷயத்தை இந்த வாசகங்களால் என்ன செய்திருக்கிறாள், வழங்கப்படுத்தி இருக்கிறாள்.